thirumurugan gandhi அவர்கள் பேசுறாங்க, periyar இல்லாம எப்படி tamil desiyam,
பெரியாருக்கும் tamil தேசியத்திற்கு என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம்? முதல்ல பெரியாரை ஏன் tamil தேசியவாதிகள் தன்னுடைய முன்னேற்றியாரா எடுக்கணும்?
நாடு தமிழருக்கேன்னு சொல்லி
அவர் ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு அவரை மட்டும் வச்சுக்க, அதுக்கு மட்டும் யாருமே சொல்லலையா? தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கம் ஏன் தமிழ்நாடு யாருக்கு சொந்தம்? பிரிட்டிஷ்காரனுக்கா சொந்தம்? தமிழ்நாடுங்கிற பெயர்லயே இருக்கு, தமிழர்களுக்கு தான்.
tamil தேசியத்தை பின்னுக்கு இழுத்துட்டு போகக்கூடிய வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யுது.
உங்களுக்கு என்ன கவலை? நீங்க tamil, நான் கேட்கிற thirumurugan gandhi tamil தேசியவாதியா? tamil தேசியத்திற்காக அவர் செய்த பங்களிப்பு என்ன? திராவிடர் கழகம்னு பெயர் வைக்கும் போது கடுமையாக எதிர்த்தவர்கள் கியாப்ப விஸ்வநாதம், அண்ணல் தங்கவும், சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் போன்றவர்கள்லாம். சில பேர்த்த செட்டப் பண்ணி இல்ல இல்ல திராவிடர் கழகம் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு வச்சுட்டு அறிஞர் அண்ணாவை வைத்து சேலத்துல திராவிடர் கழகம் அறிவிக்கிறார்.
ஆலோசனை கூட்டத்தில் நானும் கலந்துக்கிட்டேன், தத்துவங்களை முன்வைங்க.
tamil தேசியத்திற்கு பிறமொழியாளரான ஒருவரை தலைவராக வைப்பதுதான் தத்துவமான்னு கேட்கிறார். தமிழ்நாட்டில் வந்து seeman பதிமூன்று ஆண்டுகளில் இத்தனை மூலை முடுக்குகளுக்கெல்லாம் கொண்டு போய் தமிழீழத்தினுடைய குறிப்பாக வந்து மேதகு தலைவர்களுடைய கொண்டு போயிருக்காரு.
இல்லை, அதுக்கு முன்னாடியே திராவிடர் இயக்கத்துல நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
என்ன பண்ணியிருக்காங்க?
வைகோ பண்ணியிருக்காரு, திருமா பண்ணியிருக்கிறாரு.
என்ன பண்ணியிருக்காங்க?
இன்னும் சுபவீ பேசும்போது திராவிடம் தமிழுக்கு அரண் அப்படிங்கிறத, திராவிடம் அப்படிங்கிறது ஒரு கருத்தியல்.
எந்த வகையில் அரண்? எந்த வகையில் அரண் கேட்குறேன். அதுக்கு முன்னாடி தமிழுக்கு வந்து tamil எல்லாத்தையும் அரண் இல்லாமல் உடஞ்சி சுக்குநூறு ஆயிடுச்சா? ஈவே ராமசாமி பிறக்கறதுக்கு முன்னாடி tamil இங்க இல்லைங்களாங்க?
seeman கட்சியே காணாம போயிடும். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நாம் தமிழர் கட்சி அதுக்கு மேலே இருக்காது.
நாஞ்சில் சம்பத் வந்து எப்ப சோசிக்காரர் ஆனார் அவரு?
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு vishwa vishwanath அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ.
வருண் ஐபிஎஸ் பேசின கருத்து நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி அப்படிங்கிறது, அதே கருத்தை ஒட்டி வேறு ஒரு தொனியில thirumurugan gandhi அவர்கள் பேசுறாங்க, பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அதாவது periyar இல்லாம எப்படி tamil desiyam, tamil தேசியத்துக்குன்னு tamil தேசிய கூட்டணின்னு சில கட்சிகளோட சேர்ந்தும் அவங்க செயல்படுறாங்க. அந்த குற்றச்சாட்டை ரொம்ப மீண்டும் மீண்டும் வலுவா வைக்கிறாரு.
பெரியாருக்கும் tamil தேசியத்திற்கு என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம்? முதல்ல பெரியாரை ஏன் tamil தேசியவாதிகள் தன்னுடைய முன்னேற்றியாரா எடுக்கணும்? என்ன அவசியம் இருக்கு?
தமிழ்நாடு தமிழர் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லியிருக்காரு,
அவர் அவர் ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு அவரை மட்டும் வச்சு, அதுக்கு மட்டும் யாருமே சொல்லலையா?
தமிழ்நாடு விடுதலை பத்தி பேசியிருக்கிறாரு.
சரி, அவரை தவிர வேற யாருமே பேசலையா? அவர் ஒருத்தர் மட்டும்தான் பேசினாரா? அவர் ஒருத்தர் மட்டும்தான் எங்க தலைவரா? அவர் ஒருத்தர் மட்டும்தான் பிறந்தார், ஒருத்தர் மட்டும்தான் வாழ்ந்தார், ஒருத்தர் மட்டும்தான் மறைஞ்சாரா? இங்க யாருமே சொல்லலையா? தென்னிந்திய நல உரிமை சங்கம் ரெண்டா பிரிவு பிளக்குது, அது ஒரு கலகலத்த கட்சி ஆயிருச்சு. அதுல வந்து ஒரு அதனுடைய ஒரு பிரிவுக்கு வந்து இவரை வந்து தலைவராக்குறாங்க ஈவே ராமசாமி அவர்களை. அவர் வந்து தலைவராக்குற உடனே அப்போ கியாப்ப விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் இவங்க எல்லாமே கூட இருக்காங்க, tamil தலைவர்கள். பொதுச் செயலாளராக இருக்காரு இதே ஈவே ராமசாமி அவர்களுடைய அந்த இதில் வந்து அமைப்பில் வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் பொதுச் செயலாளர் கியாப்ப விஸ்வநாதன். அப்போது இதற்கு வந்து திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் சொல்றார் தன்னுடைய இந்த அமைப்புக்கு. சரிங்களா? சுயமரியாதை இயக்கம், அதே போல் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் இவர் தலைமையிலானது. இதற்கு வந்து வந்து திராவிடர் கழகம் பெயர் வைக்கும் போது கடுமையாக எதிர்த்தவர்கள் கியாப்ப விஸ்வநாதம், அண்ணல் தங்கவும், சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் போன்றவர்கள்லாம். அதையெல்லாம் தாண்டி வந்து இவரே என்ன பண்ணார், சில பேர்த்த செட்டப் பண்ணி இல்லை இல்லை திராவிடர் கழகம் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு வச்சுட்டு அறிஞர் அண்ணாவை வைத்து சேலத்தில் திராவிடர் கழகம்னு அறிவிக்கிறார். சரிங்களா? இதுதான் வந்து நடந்தது. அப்போ தான் திராவிடர் கழகம் என்கிற ஒரு அமைப்பை வந்து கட்டமைப்பது வந்து ஈவே ராமசாமி அவர்கள் தான். இதை எதிர்த்து வெளியே வந்து கியாப்ப விஸ்வநாதம் தமிழர் கழகம்னே ஆரம்பிக்கிறார். சரிங்களா? அண்ணல் தங்கோ கடுமையாக சொல்றாரு, இது திராவிடம் எதுக்கு அங்கே இந்த பேரே வர வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இழுக்குன்றாரு. இவர் அண்ணல் தங்கோ யாருன்னா ஈவே ராமசாமி அவருடைய மணியம்மை இருக்காங்க இல்லைங்களா, மணியம்மைக்கு தமிழில் மணியம்மை என்ற பெயர் சூட்டியவர் அண்ணல் தங்கோ. சரிங்களா? அப்படிப்பட்டவங்க வந்து தொடர்ந்து எதிர்த்து இதெல்லாம் அதெல்லாம் வந்து வரலாற்றில் மறைச்சிட்டு இவர் தான் வந்து தமிழர் தமிழர்களுக்கே கொடுத்தாங்க. தமிழர் கழகம் வைத்திருந்தால் நீங்கள் வந்து நீங்கள் ஈவே ராமசாமி அவர்களை நீங்கள் சொல்லலாம், ஆஹா தமிழர் கழகம் பெயர் வச்சுட்டாருன்னு. தமிழ்நாடு தமிழருக்கேன்னு எப்போ சொன்னார்? இவருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு தமிழருக்கு என்னார், புரிஞ்சுங்களா? இந்த தென்னிந்திய நல உரிமை உரிமை சங்கத்தினுடைய தலைவர் பொறுப்பு கொடுத்து திராவிடர் கழகம் பெயர் மாற்றின உடனே அவர் தமிழர் தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கத்தை விட்டுட்டார். மீண்டும் இறுதி காலத்துல தான் மறுபடியும் சொல்றாரு தமிழ்நாடு தமிழர்களுக்கு. நம்ம கேள்வி என்னன்னா, இல்லை நான் ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ரொம்ப எளிமையான கேள்வி கேட்கிறேன்.
இல்லை, அதை இறுதியா சொன்னதை தான் எடுத்துக்கணும்.
ஒரு சாதாரண தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கம், ஏன் தமிழ்நாடு யாருக்கு சொந்தம்? பிரிட்டிஷ்காரனுக்கா சொந்தம்? தமிழ்நாடு அமெரிக்காக்காரனுக்கா சொந்தம்? தமிழ்நாடு ரஷ்யாக்காரனுக்கா சொந்தம்? தமிழ்நாடுங்கிற பெயர்லயே இருக்குது தமிழர்களுக்கு தான். இது எதுக்கு பெருசு பெருசாக இவர் சொல்லிட்டாருங்கிற பெரிய சாதனையாக பேசிட்டு இருக்கணும். சென்னை மா மாகாணம் படுது தமிழ்நாடு, கேரளா, ஒரிசாவினோட ஒரு பகுதி, அப்புறம் வந்து கர்நாடகானோட ஒரு பகுதி, ஆந்திரா, இதெல்லாம் கலந்தது தான் வந்து தென்னிந்தியாவாக இருந்துச்சு. சரிங்களா? அப்போ தமிழ்நாடு தமிழருக்கு அப்படிங்கும்போது அது ஒட்டுமொத்த தமிழ்நாடு கிடையாது, அது சென்னை மாகாணம். ஐம்பத்தாறுக்கு அப்புறம் மொழி வழி மாநிலங்கள் பிரிஞ்சாச்சு. அப்போ தமிழ்நாடு என்பது தமிழருக்கு இல்லாமல் யாருக்கு? இந்த முழக்கத்திலேயே அடிப்படையில் வந்து கேள்வி வருது இல்லையா?
இப்ப திராவிடர் திராவிடர் கழகம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு நீங்க சொல்றீங்க.
இது ஏதோ பெரிய சாதனையா ஏன் பேசிட்டு இருக்கணும்?
அவர் வந்து நாம் தமிழர் கட்சி எப்படி ஆரம்பிச்சதுன்னு பேசுங்க.
நான் என்ன சொல்றேன்,
ராஜீவ்காந்தி என்னை கூட்டு போயிருந்தாரு, நான் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தேன், நான் அப்பவுமே தெளிவா சொன்னேன்.
யார் சொல்றது?
thirumurugan gandhi சொல்றாரு, நான் கட்சி ஆரம்பிக்கும் போதே தெளிவா சொன்னேன், அந்த கூட்டத்துல ஆலோசனை கூட்டத்துல நானும் கலந்துக்கிட்டேன், தத்துவங்களை முன்வைங்க, அப்படின்னா தான் கட்சி நிற்கும்.
ம் ம் தத்துவனான ஈவே ராமசாமி அவர்களை தலைவராக வைக்கிறதா தத்துவமா? தமிழ் தேசியத்திற்கு பிறமொழியாளரான ஒருவரை தலைவராக வைப்பதுதான் தத்துவமான்னு கேட்கிறேன் நான். அவர் பிறமொழியாளரா இல்லையா? அவரே தன்னை குறிப்பிடுவார்.
சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை.
அவர் நான் கேட்கறது இல்லைங்க, அவர் தன்னை தெள்ள தெளிவாக ஒரு ஆச்சாரமான கன்னட பலிஜா நாயுடு வகுப்பை சேர்ந்தவன் அவரே சொல்றார். சரிங்களா? அப்போ நீங்கள் அப்படி சொன்னவர் வந்து நீங்கள் சாதி ஒழிப்பை பற்றி வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஈவே ராமசாமி அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே சொல்லிட்டார், சாதியும் மதமும் சமயம் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதின்ட்டார். கணவன் வந்து இறந்தால் மனைவி வந்து தாலி இருக்க வேண்டாங்கிறார்.
நீ பூ பொட்டெல்லாம் அழிக்க வேண்டாம்னு சொன்னது வள்ளலார். தண்டபாணி சுவாமிகள் உடம்பு முழுவதும் விபூதி பூசிக்கிட்டு முருக பக்தராக தெரிஞ்சவர். அவர் சொல்றார், சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்கு சரியான வழி கா காதல் திருமணம், கலப்பு திருமணம் பண்ணின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இதெல்லாம் வந்து ஈவே ராமசாமி பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேசிட்டாங்க. சித்தர்கள் பாடாத நீங்கள் வந்து ப ப பறைச்சியாவது ஏதடா, பார் பணத்தியாவது ஏதடா, பறைச்சி தோல் பா பார்ப்பனத்தி தோல்ல இலக்கமிட்டு இருக்குதோ, பறச்சி போகம் வேறதோ, பணா பார் பணத்தி போகம் வேறதோ, உனக்குள்ளே பகுத்து பாடுறான்னு சொல்றாரு. இதெல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம வந்து தொடர்ந்து வந்து குறிப்பாக ஆரியர்கள் வந்து வடவேத ஆரியர்கள் இங்கே திணிப்பது திணித்ததெல்லாம் எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நம்ம மொத்தமே பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல வந்து நீங்கள் வந்து ஒரு திராவிடர் கழகம் பெயரை வச்சுட்டு ஒட்டுமொத்தமாக நாங்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து இங்கே தமிழ் தமிழர்களுக்காக நின்றோன்னு சொல்றது ஒரு சிறுபிள்ளைத்தனமா இல்லையா? இது வரைக்கும் உங்களுடைய periyar திடல் வந்து அதை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய சிறுவர்கள், இளையோர்கள் அதை நம்பியிருக்கலாம். வரலாறு தெரிந்த எங்களை போன்றவர்கிட்ட திருமுருகன் காந்தியெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள்லாம் வந்து தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கும் போது இப்படிலாம் அவர் பொய் பேசக்கூடாது.
இது தமிழ் தேசியத்தை seeman பின்னுக்கு இழுத்துட்டு போறார் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன காரணத்துக்காக நான் கேட்குறேன், என்ன காரணத்துக்காக ஈவே ராமசாமியை தமிழ் தேசியத்தில் வைக்கணும்? வள்ளலாரை வச்சா நாங்கள் ஒத்துக்கிறோம் இல்லைங்களா? அவர் வந்து சாதி மதம் வேண்டான்னு சொன்னவர் அவர். அதற்கு முன்பாக இப்போ அயோத்திதாச பண்டிதர் இருக்காங்க, அப்புறம் நீங்கள் ரெட்டமலை சீனிவாசன் ஐயா இருக்காங்க, சரிங்களா? இவங்களையெல்லாம் விட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே ராஜராஜ சோழன் இருக்கார், ராஜராஜ பெரும் பறையன் அப்படின்னு பட்டம் கொடுக்குறாரு, ராஜராஜ பெரும் நாவிதன்னு பட்டம் கொடுத்துருக்காரு அவர். ஸோ இவங்களெல்லாம் நாங்கள் முன்னூற்றி ஏற எடுக்கணுமா? நீங்கள் வந்து காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று பேசக்கூடிய ஈவே ராமசாமி அவர்களை நீங்கள் வந்து ஒரு எப்படி முன்னூற்றி தமிழ் தமிழ் தேசத்தை எப்படி எடுக்க முடியும்?
சே சேகுவாரை எப்படி ஏத்துக்கிறோமோ அதே போல பெரியாரையும் ஏத்துக்கணும் அப்படின்னு.
சேகுவேராவை நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. மேதகு தலைவர் அவர்கிட்ட அழகாக சொல்றதுல சொல்றாரு, எனக்கு சேகுவேராக்கள் வேண்டாம், எங்களுக்கு ஃபிடல் காஸ்ட்ரோ வேணுன்றார். புரிஞ்சுங்களா? அதுதான் தமிழருடைய அடிப்படை. சேகுவேரா எங்கேயோ இருந்து வந்து அவர் நமக்கு வந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்னடா உனக்கு என்ன ம மரமாட்டையாடா நீ நீயே வந்து ஃபிடல் காஸ்ட்ரோவா மாறுன்றார். ஒரு சேகுவேரா வந்து தான் எங்களை தட்டி எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே ஃபிடல் காஸ்ட்ரோக்கள் உருவானாலே வந்து சேகுவேராக்கு வேலை கிடையாது. அதுதான் வந்து நம்முடைய இதே வந்து ஒன்று வெளியிலிருந்துலாம் நீங்கள் வந்து எங்களுக்கு கோவணம் கட்ட வேண்டாம். கட்ட அதுக்கு முன்னாடியே கோவணம் கட்ட வரல நல்லா அதுக்கு முன்னாடியே ஆடைகளை வந்து இங்கே உருவாக்கியவர்கள் தமிழர்கள். உலகத்திற்கே ஆடைகளை உருவாக்கியவர்கள் இவங்க தான் வந்து கோவணம் கட்டி கொடுத்தான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது
இல்ல, தமிழ் தேசியத்தை பின்னுக்கு இழுத்துட்டு போகக்கூடிய வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யுது.
உங்களுக்கு என்ன கவலை? நீங்கள் தமிழ், நான் கேட்குற thirumurugan gandhi தமிழ் தேசியவாதியா?
அவங்க தமிழ் தேசியவாதி தான் அறிவு அடையாளப்படுத்திக்கிறாங்க.
என்ன தமிழ் தேசியவாதி? தமிழ் தேசியத்திற்காக அவர் செய்த பங்களிப்பு என்ன? பட்டியலிட சொல்லுங்களா. தமிழ் மண்ணுக்காக இங்கே வந்து பாறைகளை வந்து மலைகளை உடைக்கக்கூடாது என்று எத்தனை போராட்டங்கள் நடத்தியிருக்காரு? ஆறுகளை காப்பாற்ற வேண்டும் என்று எத்தனை போராட்டம் நடத்தியிருக்காரு? தமிழ் இனத்தை காக்க வேண்டும் என்று எத்தனை போராட்டம் நடத்தியிருக்காரு? ஓலைச்சுவடிகள் வந்து லட்சக்கணக்கில் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை காப்பாற்றுறதுக்கு என்ன பாடுபட்டிருக்காரு? கல்வெட்டுக்கள் இன்னும் காணாமல் போயிருக்கு, அதை காப்பாற்றுறதுக்கு என்ன பாடுபட்டிருக்காரு? நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இடங்களில் தமிழர்களுடைய நீங்கள் தொல்லியல் அடையாளங்கள் வந்து தோண்டப்பட்டு அப்படியே கிடக்குது. அது எல்லா இடத்துலையும் க கீழடி போல வந்து நீங்கள் எடுத்து வந்து ஆய்வு செய்து தமிழ்நாட்டை நீங்கள் வந்து ஒரு மியூசியமாக மாற்ற வேண்டும் என்பதற்கு எத்தனை முறை குரல் கொடுத்திருக்காரு? தமிழர்கள் வந்து அகதிகளாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உலகெங்கிலும் அகதிகளாக போயிட்டு இருக்காங்க. ஈழத்தில் வந்து வடக்கில் வந்து மிக கொடூரமான நிலையில வந்து வறுமையில வாடிட்டு இருக்காங்க. போருக்கு பிந்தைய அவர்களுடைய மறுவாழ்வுக்கு நீங்கள் என்ன பாடுபட்டிருக்கீங்க? அங்கே வந்து இன்னைக்கு வந்து தமிழ் ஈழம் என்ற சொல்லையே வந்து இலங்கையில் பேசினாலே கைது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து seeman பதிமூன்று ஆண்டுகளில் இத்தனை மூலை முடுக்குகளுக்கெல்லாம் கொண்டு போய் தமிழ் ஈழத்தினுடைய குறிப்பாக வந்து மேதகு தலைவர்களுடைய கொண்டு போயிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணீங்க இது வரைக்கும்?
இல்ல, அதுக்கு முன்னாடியே திராவிடர் இயக்கத்துல நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
என்ன பண்ணியிருக்காங்க?
வைகோ பண்ணியிருக்காரு, திருமா பண்ணியிருக்கிறாரு.
என்ன பண்ணியிருக்காங்க?
அவங்க தான் வந்து பட்டி தொட்டி.
ரெண்டாயிரத்தி ஒன்பது சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்கே போனாங்க அவங்கள? ஏன் பண்ணல? ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் செஞ்சாங்க, ரைட்டு. ஏன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் செய்யல? இப்போதானே வேணுங்க. அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணுமா வேண்டாமா? அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக எதிர்காலம்னு ஒன்று இருக்குது. அப்போ தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றி என்னைக்கா சிந்திச்சிருக்காங்களா? இன்னைக்கு இதே வந்து thirumurugan gandhi தலையில் தூக்கி வைத்து ஆடக்கூடிய periyar இயக்கங்களும் அவங்க தான் என்ன சொல்கிறாங்க, ராஜராஜ சோழனை பற்றி பேசுகிறீங்க, அவன் முந்நூறு தாசிகளை கொண்டு வந்தார் கி வீரமணி பேசுகிறார். அவர் எங்கே முந்நூறு தாசிகளை கொண்டு வந்தார்? அவர் அதுக்கு சான்றுகள் இருக்கா? பொட்டுக்கட்டி என்கிற வந்து இந்த தேவதாசி முறையே வந்து இந்த தமிழர்களுடைய வழக்கமே அல்ல. அது இங்கே தேவர் அடியார் என்ற ஒரு வழக்கம் இருந்தது, அது வழக்கம் அல்ல. அது அது வந்து சோழ மன்னனுடைய மனைவிகள் எல்லாம் வந்து அந்த தேவரடியாராக இருந்திருக்காங்க. அது இறைவர் சிவனடியார் போல. அது இந்த தேவதாசி என்பதே வந்து நம்முடையதே இல்லை, அது ஆந்திராவிலிருந்து வந்தது. ஸோ இது எல்லாம் வந்து அதை விட்டுட்டீங்க என்னமோ இங்கே வந்து ராஜராஜ சோழனை கொச்சைப்படுத்துவது இது யார் செய்கிறா? thirumurugan gandhi எதிர்த்து பேசியிருக்காரா? அதையே இல்லை கி வீரமணி ஐயா நீங்கள் சொல்வது தவறு, தமிழர்கள் அப்படிலாம் இல்லைன்னு சொல்லியிருக்காரா? ஏன் பேசல? பார்ப்பனர்களிடமிருந்து ப பறையர்களிடமிருந்து பறித்து பார்ப்பனர்களிடம் கொடுத்து விட்டார் அப்படின்னு ரஞ்சித் பேசும்போது ஏன் thirumurugan gandhi மறுத்து பேசல? தமிழருடைய எந்த பெருமையாவது thirumurugan gandhi பேசியிருக்காரா? தொடர்ந்து பேசணுமா வேண்டாமா? ஒன்று ரெண்டு இடத்துல பேசிட்டேங்கிறது இல்லாமல் இப்போ என்ன நீங்கள் தமிழ் தேசியத்தின் இது இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழ் தேசியத்துக்குள்ளே periyar இல்லைன்னா தமிழ் தேசியமே இல்லைன்னா என்ன பொருள் அது? இது எவ்வளோ பெரிய வந்து தமிழர்களை முட்டாளாக்கக்கூடிய செயல். ஸோ இதை தான் நாங்கள் சொல்கிறோம், இதை மாதிரி செய்ய வேண்டான்ற நாங்கள்.
அதே போல திருமா சமீபத்துல ஒரு கூட்டத்துல பேசும்போது tamil தேசியம்னு ஒண்ணு கிடையாது, தமிழியம்னு வேணும்னா இருக்கலாம், தேசியம்ங்கிறது கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
இவங்க சுபவீரபாண்டியன், திருமாவளவன், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா thirumurugan gandhi, இவங்கெல்லாம் வந்து போன வாரம் ஒன்று பேசுகிறாங்க, இந்த வாரம் ஒன்று பேசுகிறாங்க, அடுத்த வாரம் ஒன்று பேசுகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நாங்கள் ஒரு கழுதை இருக்குங்க, கழுதையை வந்து நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்க? கழுதை தானே சொல்லுவீங்க. இல்லைங்க அது யானை அப்படிம்பீங்களா? அப்புறம் நான் அடுத்த நாள் காலையில் நீங்கள் யோ அது யானையாயா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க குதிரை. யோ அது குதிரையாயா என்ன? இல்லைங்க பன்றி. அப்ப இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழுக்கு அப்படி ஒரு தேவையே இல்லை. மொழி என்ன? தமிழ். இனம் என்ன? தமிழர் இனம். நாடு என்ன? தமிழ்நாடு.
ஆனா சுபவீ பேசும்போது திராவிடம் தமிழுக்கு அரண் அப்படிங்கிறத, திராவிடம் அப்படிங்கிறது ஒரு கருத்தியல், சாதி
எந்த வகையில் அரண்? எந்த வகையில் அரண் கேட்குறேன். ம் சரி, நான் கேட்குறேன், திராவிடம் என்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஈவே ராமசாமி அவர்களால் அண்ணா அறிஞர் அண்ணாவை வைத்து தானே அங்கே திராவிடர் கழகம்னே பேர் வைக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி தமிழுக்கு வந்து தமிழ் எல்லாத்தையும் அரண் இல்லாமல் உடஞ்சி சுக்குநூறு ஆயிடுச்சா? தமிழ் செத்து போச்சா? ஈவே ராமசாமி பிறக்கிறதுக்கு முன்னாடி தமிழ் இங்கே இல்லைங்களாங்க? தமிழர்கள் இல்லாமையா இருந்தாங்க? என்ன அரண் என்ன அர்த்தம்?
அடி அடிமை அடிமைப்படுத்தப்பட்டு இருந்தாங்க, வர்ணாசிரமத்துக்கு சனாதனத்துக்கு அடிமைகளா இருந்தாங்க.
எங்கே அடிமைப்பட்டு இருந்தாங்க? எங்க எத்தனாம் ஆண்டு? நல்லா புரிஞ்சுக்குங்க. தெலுங்கு விஜயநகர அரசர்கள் வந்ததுக்கு பிறகுதான் கோவில்களுக்குள்ளேயே பார்ப்பனர்கள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய பிராமணர்கள் உள்ளே நுழைக்கப்பட்டார். அது வரை கிடையாது. ராஜராஜ சோழன் வந்து பிரம்பில் அடித்தான் தவறு செய்த பிராமணர்களுக்குன்னு எல்லா நாட்டுக்காரும் வந்துட்டு போவாங்க.
வடக்கு இருக்கிற எல்லா மாநிலத்துக்காரும் வந்துட்டு போவான், இங்கே இருப்பான், வாழ்வான். ஆனால் அவனுக்கு இங்கே உரிமை தரப்பட்டதா அப்படிங்கிறதா இருக்குது. அவனை கோயிலுக்குள்ளே வந்து பூசை செய்ய அனுமதித்து விடுது, அனுமதிக்கல. யாரு? விஜயநகர தெலுங்கரசர்களுக்கு முன்பாக வருவாங்க, போவாங்க, அவ்வளோதான். இல்லை இங்கே வந்து வாழ்ந்தாலும் அவர்கள் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மேலாதிக்கம் செய்யும் அளவுக்கு இல்லை. மேலாதிக்கம் செய்யும் அளவிற்கு வந்து முழுக்க முழுக்க வந்து பிராமணர்களை வந்து மேலாதிக்கம் செய்ய வைத்ததே இந்த வந்து தெலுங்கு விஜயநகர பேரரசர்களுக்கு பிறகுதான். அது தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக வந்து உங்களை வச்சிருக்காங்க, மூவாயிரம் ஆண்டு காலமாக வச்சிருக்காங்கன்னு பொய் பேசிக்கிட்டே இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி காட்டு மிராண்டிகள் தான் இருந்திருப்பாருன்னு ராமசாமி சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, இரண்டாயிரம் ஆண்டு காலமாக பிராமணர்கள் உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு கதை விடுறாங்க. அவருக்கு இதுக்கு இவங்க இவங்களுக்குள்ளேயே முரண்படுறாங்களே. அப்போ காட்டு மிராண்டி காலத்தில் பிராமணன் எப்படி தமிழர்களை வந்து அடிமைப்படுத்தியிருப்பான்? இது என்னன்னா, இது விஜயநகர தெலுங்கரசர்களுக்கு பிறகுதான் வந்தது என்பது மக்களுக்கு தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு மோசடி இது.
இப்போ திருமா பேசும்போதே எங்கள் கட்சியினுடைய சித்தாந்தமே tamil desiyam தான், சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, வர்க்க விடுதலை, இதையெல்லாம் உள்ளடக்கியது தான் tamil desiyam. இன்னைக்கு பேசுறவங்க அதெல்லாம் பற்றி பேசுறதே இல்லை.
சரி, இப்போ seeman வந்து எடுத்துக்கலாம், நாம் தமிழர் கட்சி ஈழத்தில் நடந்த படுகொலையை ஏன் தடுக்க அந்த அரண் தவறிவிட்டது? அப்போ அந்த அரண் வந்து அது வந்து கரப்ட் ஆயிடுச்சா? அந்த அரண் வந்து வேலிய பயிரை மேய்ந்ததா மேய்ந்ததா? அல்ல அந்த அன்னைக்கு வந்து அன்னைக்கு அரணுக்கு வந்து லீவ் விட்டீங்களா? திராவிட அரணுக்கு வந்து இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் ஒரு மாதம் லீவ் விட்டீங்களா அரணுக்கு? அந்த அரணாக இருந்த திராவிடத்துக்கு இருக்கிறது
மாநில அரசாங்கம் அதிகபட்சமா என்ன செய்ய முடியுமோ அதை திமுக செஞ்சது.
என்ன மாநில அரசாங்கம் பண்ணீங்க? இப்போ வந்து ஜெகத் ரட்சகன் வந்து பலாயிரம் கோடி ரூபாய் அங்கே முதலீடு பண்ணியிருக்காருன்னு தகவல் வருது, செய்திகள் வந்திருக்கா இல்லையா? நீங்கள் மா இங்கே இருக்க திமுக வந்து தமிழ்நாட்டில் இருக்க சின்ன மாநில அரசு தானே, அங்கேயே போய் முதலீடு பண்ணுறீங்க. இலங்கையில் மொத்தமே ரெண்டு கோடி இருபது லட்சம் பேர் தாங்க மக்கள் தொகை. சென்னை சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் மூணு மாவட்டத்தை சேர்ந்த மொத்த பாப்புலேஷன் தான் அங்கே இலங்கையே. இந்தியாவில் ஏழு கோடி மக்கள் உள்ள தமிழ்நாடு, அதற்கு ஒரு முதலமைச்சர், இந்திய அரசோடு வந்து தொடர்பில் இருக்கக்கூடியவர், அங்கே வந்து மந்திரி பதவிகளை வாங்கக்கூடியவர், எம்பிக்களை வாங்கக்கூடியவர். சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேங்க, இந்த ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுக்கு வந்து அத்தனை இந்த அரசியல் கட்சி உள்ள விடாமல் அத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மெரினாவில் அமர்ந்தாங்களா இல்லையா? இந்திய அரசு பணிந்ததா பணி இல்லையா? ஜல்லிக்கட்டு தடையை வந்து நீக்கிச்சா இல்லையா? ஏன் அன்று இந்த தமிழர்களுக்கு அரணாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட திராவிடர் கழகங்களும் திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் அன்று இதே போன்ற எழுச்சியை அன்னைக்கு உருவாக்கி இருந்தா, அல்ல அப்படிப்பட்ட எழுச்சியை தடுக்காமல் இருந்திருந்தால் ஈழத்தில் ஒரு உயிர் போயிருக்குமா? என்ன அரணா இருந்தீங்க? அது என்ன வேற மாநிலம் வேற நாடு? அப்ப நீங்க சொல்லியிருக்கணும். ஃபோன் பண்ணாங்கல்ல சுபவீரபாண்டியிட்ட பேசும்போதே, அன்று இரவு வந்து யார் யாரோ பேசினாங்க, பொட்டம்மான் பேசினார், அவர் பேசினார், இவர் பேசினார், யார் யாரோ பேரே சொல்றாருல்ல, அன்னைக்கு அவங்ககிட்டே சொல்லியிருக்க வேண்டியது, ஐயா நீங்க வந்து வேறு நாடு ஐயா, எங்களுக்கு அழைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? திராவிடர் கழகம் சொல்லியிருக்க வேண்டியதானே? நீங்க தானே சொன்னீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் முன்னாடி பூரா திராவிடர் கழகம் தானே வந்து ஈழத்தை கையில் எடுத்து வச்சு பேசிட்டு இருந்தாங்க, அப்பவே சொல்லியிருக்க வேண்டியதானே? தெரு தெருவா எக்ஸிபிஷன் போட்டீங்க, தெரு தெருவா உண்டியல் வைத்து வந்து பணம் வசூல் செய்தது திராவிட இயக்கங்கள் ஈழத்துக்கு கொடுக்குறேன்னு.
அப்பா நீ வேற நாடுப்பா, உனக்கு எதுக்கு நான் வசூல் பண்ணி தரணும், உனக்கு எதுக்கு இங்கே எக்ஸிபிஷன் போடணும் அவன் சொல்லியிருக்கலாமே. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்கே போனீங்க? இன்று ஏன் உங்களுக்கு அரணா இல்லை? உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அகதிகளுக்கு நீங்கள் அரணா இருக்கீங்களா? என்ன இதெல்லாம்? இதெல்லாம் வந்து விவரம் தெரியாமல் வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடிய தகவலை பார்த்துட்டு இருக்கிறவங்க வேணா இங்கே
திமுக ரெண்டு முறை ஆட்சியவே இழந்திருக்கு. புலி புலிகளுக்கு உதவி செஞ்சனால ரெண்டு முறை ஆட்சி இழந்திருக்கிறோம்.
உதவி செஞ்சதுனால இல்லை. நீங்கள் வந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது திமுக வந்து அது வந்து அப்போவே வந்து சுப்பிரமணியன் சுவாமி போன்றவங்க வந்து இது புலிகள் இயக்கம் தான் செஞ்சிருக்குது அப்படின்னால புலிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சுன்னா அன்னைக்கு பூரா திமுக உடைச்சாங்க. அது பெரிய பாரிய வந்து அவர்களுக்கு பாதிப்பு, திமுக இல்லைன்னு மறுக்கல. அதுக்கு முன்பாக ஆதரவு தெரிவிச்சேன்னு ஆட்சியை வந்து ஆட்சிங்கிறது என்னங்க, அது வாழ்க்கையா போச்சு, மக்கள் கொடுத்தது தானே. தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுல ஜெயலலிதா வந்து ஊழல் செய்தார் சசிகலாவோடு சேர்ந்து அப்படின்னு இவங்க ப பரப்புரை பண்ணாங்க திமுக. அப்போ தொண்ணூத்தாறுல ஆட்சி போச்சு. திரும்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அந்த அம்மா வந்துட்டாங்களே, மக்கள் ஆட்சி கொடுத்துட்டாங்களே. இல்லை போனால் ரெண்டு ஆட்சி தானே போயிட்டு போகுது. சொத்துக்களுக்கு சூறையாடியது அது பாதிப்பு. ராஜீவ்காந்தி படுகொலை அப்போ பெரிய இழப்புகளை திமுக சந்திச்சதுங்கிறது அது பாதிப்பு. ஆனால் இது ஆட்சி பறி போனதுங்கிறது வந்து என்ன பெரிய தியாகம்? இல்லாட்டி அடுத்த அஞ்சு வருஷம் கொடுக்க போறாங்க. நீங்கள் சரியாக நடந்ததுனால தானே பறி போகுது. இல்லை முந்நூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தி இந்த இந்திய அரசு பயன்படு படுத்தினா அப்புறம் அந்த அரசுகளோடு தான் நீங்கள் வந்து உறவு வச்சிங்க, அந்த அரசுகளோடு தானே கூட்டணி வச்சிங்க. அப்போ கூட்டணியும் வச்சுக்குவீங்க, அப்போ எல்லாம் பண்ணிப்பீங்க, உங்கள் சௌரியத்துக்கு மாற்றிப்பீங்கன்னா என்ன அர்த்தம் அது? அதனால் இந்த திராவிடம் தமிழுக்கு அரண் என்பது ஒரு சரியான மோசடியான ஒரு பொய். எது ஆதாரத்தோட சான்றுகளோட நம்ம சொல்லியாச்சு. ஈழத்தில் ஏன் வந்து நீங்கள் போச்சுன்னு கேட்குற கேள்விக்கு சொல்லணும். தமிழ் தேசியத்து நாங்கள் தான் தமிழ் தேசியம், ஈவே ராமசாமி இருந்தால் தான் தமிழ் தேசியம் சொல்கிறது அது இன்னொரு மோசடி, சரிங்களா? நான் ஈவே ராமசாமி நாங்கள் எதுக்குங்க நாங்கள் வந்து எடுத்துக்கணும்? அவர் ஒரு நல்ல ஒரு தலைவர், ரைட்டு. அவர் ஒரு நல்ல சிந்தனையாளர், பெண் விடுதலை பற்றிலாம் பேசினார், ரைட்டு. அந்த அளவுக்கு தான் அவர் என்ன பங்களிப்பு செய்தாரோ அந்த முழு மரியாதையும் நம்ம வந்து தமிழ் தேசியர்கள் கொடுப்பாங்க. ஆனால் தமிழ் தேசியத்தையே நீங்கள் தான் வந்து அவர் தான் வந்து தலைவர்னு சொன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தேவையும் இல்லை.
நிறைவு கேள்வியாக நம்ம விவாதம் ஆரம்பித்த புள்ளிக்கு போகலாம்னு நினைக்கிறேன். இந்த வருண் ஐபிஎஸ் சம்மந்தமாக நாஞ்சில் சம்பத் அவர்கள்ட்ட ஒரு தனியார் யூடியூப் சேனலில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, seeman கட்சியே காணாமல் போயிடும், வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நாம் தமிழர் கட்சி அதுக்கு மேலே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாரு.
நாஞ்சில் சம்பத் வந்து எப்போ சோசிக்காரர் ஆனார்? அவர் அவர் கிளிச்சோசியை கையில் வந்து கிளிப்பட்டி ஏதாவது தூக்கி திரியிறாரு நான் ஜோசியம் பார்க்கறதுக்கு. இதையே தான் தொடர்ந்து சொன்னாங்க. இதே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியவே என்ன சொன்னாங்க, இந்த பார் சாயந்தரம் கவுந்துரும், இந்த பார் நாளை காலையில் கவுந்துருன்னாங்க. ஒன்றும் இல்லையே, ஐந்து ஆண்டுகளை முழுமைப்படுத்தி தானே வந்தார், தேர்தல் நடந்துச்சு. நாஞ்சில் சம்பத் போன்றவங்கெல்லாம் வந்து எப்படி வேணாலும் பேசுவாங்க. எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன், இவங்க சசிகலா அம்மையாரை பற்றி பேசும்போது, ஜெயலலிதா சசிகலா அம்மையாருக்கு ஒப்பிட்டு பேசும்போது மயிலும் வந்து வான்கோழியும் ஒன்றாகுமா அப்படின்னு நல்லா ஏற்ற இறக்கத்தோட தமிழ் அழகாக பேசினார் நாஞ்சில் சம்பத் அவர்கள். கொஞ்ச நாள் கழித்து சசிகலா அம்மா அவர்கள் அழைத்திருந்தாங்க. அவர் போய் உள்ளே போய் பேசிட்டு வந்தாங்க. வெளியே வந்தோடனே அதிமுகவை காப்பாற்றுவதற்கு சசிகலா அம்மையாரை தவிர வேறு யாருமே இல்லைங்கிறார். அது எப்படி அப்போ போ வான்கோழி வந்து ஒரு வாரத்தில் மயில் ஆயிருமா? எப்படி வேண்டுமானாலும் பேசக்கூடிய ஒரு, அதான் துப்புனா தொடச்சிட்டு போறேன்னு சொல்ற ஒரு, அதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பொது வெளியில வந்து சான்றுகளாகவும் சாட்சியமாக வைத்து பேசி கொண்டிருப்பது நம்முடைய கால விரயம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.